ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஈஸியான முறையில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கிளாத்தை லென்த்து வைஸில் வந்து ஒரு வாட்டி மட்டும் மடித்து போட்டிருக்கேன். என்னோடய சைடு வந்து மடிப்பு பாகம் இருக்க மாதிரியும் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரியும் கிளாத்தை வந்து நான் ஒரு வாட்டி மடித்து போட்டிருக்கேன். கீழே வந்து பேக் பீஸ் வந்து மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நான் லைன் போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்றரை இன்ச்சு கூட வந்து விட்டுக்கோங்க. இதில் இருந்து ப்ளவுஸோட உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாலு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்து நான் பதினாலரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ளவுஸோட ஹைட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ வருதோ அது கூட வந்து தையலுக்காக அரை இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நெக்கு வந்து ரெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரும் ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் வந்து முக்கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் நெக்கு வந்து பத்து இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கலாம். டென் இன்ச்சு உயரம் மார்க் பண்ண இடத்துல வந்து நெக்கு வித்து வந்து எவ்வளவோ அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மேலே வச்ச அதே அளவு வந்து இந்த சைடும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஆம்கோலோட ஹைட் வந்து மார்க் பண்ணுவோம். இப்போ ஆம்கோல் ஹைட்டு வந்து அஞ்சரை இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே அஞ்சரை இன்ச்சை கொஞ்சம் தள்ளியும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெஞ்ச் கவு இல்லாட்டி வந்து சீடியை வச்சு ஆம்கோலோட ரவுண்டு வந்து நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து எட்டு இன்ச்சு வரணும். அந்த எட்டு இன்ச்சில் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எட்டு இன்ச்சு வர்ற இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு நேராக வந்து செஸ்ட்டு வித்து எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். செஸ்ட்டு வித்து வந்து ஒன்பதே முக்கால், அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் மார்க் பண்ணலாம், சரியாக தான் வரும். இந்த மாதிரி மெத்தட் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒம்பதே முக்காலுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு அதே அளவு மார்க்கிங்கை கீழே மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். பேக் நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிடி இல்லாட்டி நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வரைஞ்சி எடுத்துக்கோங்க, அதுவும் நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பேக் சைடு எல்லா மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் வளைவு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஸ்ட் வித்து மார்க் பண்ணும்போதும் சரியாக தான் வரும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கரெக்டான செஸ்ட் ரவுண்டுக்கிட்ட வந்து ஒரு சிசர் கட்டும் கீழே ஃபோல்டிங் கிட்ட ஒரு சிசர் கட்டும் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மார்க் பண்ண ஆப்போசிட் சைடு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கரைப்பகுதி ரா எட்ஜஸ் வந்து ஈவனாக இல்லாட்டி அதுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஃபோல்டிங்க்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ ஸ்லீவ் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு, எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக அரை இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது லைனிங் ப்ளவுஸு, நான் அரை இன்ச்சு மட்டும்தான் ஃபோல்டிங்க்காக விட்டுருக்கேன். இப்போ அண்டராம் வந்து வரைகிறதுக்காக ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அதே ரெண்டே முக்காலை கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மேலே ஃபோல்டிங்லேருந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டு இன்ச்சு வரணும், அதை மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து எட்டு இன்ச்சு வர்றதுனால எட்டு இன்ச்சு மார்க் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் இல்லை. அதனால் வந்து கிளாத்தை வந்து ஒரு சைடு இழுத்து வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து மேலே ஃபோல்டிங்லேருந்து எட்டு இன்ச்சு வர்ற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கிளாத்து பத்தாதப்ப வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபோல்டிங்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு நம்ம பேக் ஆம்கோல் வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஆறு இன்ச்சு, எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் மார்க்கிங்ஸ் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ஃபோல்டிங்கில் ஒரு சிசர் கட்டும் அந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட வந்து ஒரு சிசர் கட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவ் வந்து கீழே மடித்து அடிப்போம்ல, அதுக்கிட்டேயும் ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து எந்த சைடு வந்து ஃப்ரண்ட் சைடு வரும் பேக் சைடு வருங்கிறதுக்காக வந்து நம்ம ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பீஸ் வந்து மாறாமல் இருக்கும். அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து Cross cutting blouse. இந்த கிளாத்தை வந்து ரிமைனிங் கிளாத்தை வந்து ஒரு சைடு இழுத்திங்கன்னா கிராஸ் விழுகும். அந்த சைடு வந்து இந்த பேக் பீஸ் இருக்க மாதிரி போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல் கிராஸில் இருக்க மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இழுத்து பார்த்துட்டு நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. பேக்கில் வந்து என்ன ஹைட் இருக்கோ நான் அதை அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட் ஹைட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேக் பீஸை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இல்லாதனால கரெக்டாக மார்க் பண்ண முடியாதுங்கிறதுக்காக பேக் பீஸோட ஹைட்டை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளவோ அந்த அளவை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கனாலும் கரெக்டாக தான் வரும். இப்போ ஆம்கோல் ஹைட் வந்து அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸில் எவ்வளோ ஹைட்டு வச்சோமோ அதே அளவு தான் இப்போ மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதிலிருந்து அரை இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து நம்ம வந்து டெப்த்து கொடுப்போம்ல, அதுக்காக வந்து நான் இந்த மாதிரி மெத்தடில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டர் வந்து லூஸ் விழுகுதுன்னா ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணி கிராஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு ரவுண்ட் நெக்குங்கிறதுனால சீடியை வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் ஆம்கோலும் வந்து நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே பதிமூன்றரை இன்ச்சை கொஞ்சம் தள்ளியும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. சில நேரம் வந்து லைன் போடும்போது கிராஸாக போட்டுருவோம், அதுக்காக தான் இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டோட வித்து வந்து எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டாட்டுக்காக ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பட்டி ஹைட்டுக்காக அந்த சைடு வந்து ஒன்றரை இன்ச்சும் இந்த சைடு வந்து ரெண்டு இன்ச்சும் நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ டாட்டோட ஹைட்டு வந்து மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஹூக் சைடு பட்டி வந்து நான் ஒன்றரை இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடில் வர்றது மட்டும்தான் ரெண்டு இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கொக்கி சைடு வந்து மிட் பாயிண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு ரெண்டரை இன்ச்சில் வந்து நம்ம டாட்டுக்காக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டாட்டோட வித்து வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து ஆம்கோல் டாட் மார்க் பண்ண ஷோல்டர்லேருந்து அந்த ஆம்கோல் வளைவு எங்கே வந்து அஞ்சரை இன்ச்சு வரதோ அங்கே வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் டாட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து அந்த டேப்பை வந்து வளைச்சி கொண்டு வந்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வர்ற இடத்துல வந்து ஆம்கோல் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சென்டர் டாட் வந்து பிடிச்சதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து கை வச்சுட்டு ஆம்கோல் சைடும் ஒரு கை வச்சிங்கன்னா ஒரு ஃபோல்டிங் விழுகும். அந்த இடத்துல வந்து நீங்கள் ஆம்கோல் டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட்டு மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு கழுத்துக்கிட்ட வந்து லூஸ் விழுகுதுன்னா கால் இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த ப்ளவுஸுக்கு வந்து கால் இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணலை, கழுத்துக்கிட்ட ஷோல்டர்கிட்ட மட்டும்தான் வந்து கால் இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸில் வந்து உள் சைடு வெளி சைடு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். செஸ்ட்டு வித்துக்கிட்ட வந்து ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டாட் வந்து மார்க் பண்ணோம்ல, அதுலேயும் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போதே வந்து நீங்கள் வந்து சிசர் கட்டு கொடுத்து வச்சிட்டிங்கன்னா தைக்கும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம வந்து சீக்கிரம் வந்து தைக்க முடியும். நெக்ஸ்ட்டு பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை போட்டுட்டு பட்டியோட லென்த்து வந்து எவ்வளோ வருதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு அளந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டாட் வந்து மார்க் பண்ணோம்ல, அது வரைக்கும் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இடையில உள்ளதை விட்டுட்டு இந்த எண்டு வரைக்கும் திரும்ப மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பட்டியோட லென்த்து வந்து ஒன்பதரை இன்ச்சு வருது. அரை இன்ச்சு சேர்த்து நம்ம பத்து இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து மூணே கால் இன்ச்சு வருது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாத்தை வந்து மடித்து போட்டுக்கலாம். பட்டியோட ஹைட்டு வந்து ஒன்பதரை இன்ச்சு, அது கூட அரை இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ஃபோல்டிங்க்காக ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட்டு வந்து மூணே கால் இன்ச்சு வருது. அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மூணாவது பட்டியோட ஹைட்டு வந்து மூணே முக்கால் வருது. அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இடையில வந்து கேர்வ் கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டரை இன்ச்சில் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது பட்டி வந்து மார்க் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டரை இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதோட ஹைட்டு வந்து ரெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டாவது பட்டியோட ஹைட்டு வந்து காமனாக வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சுக்கு குறையாமல் வந்து எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி எல்லா பட்டியும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பட்டி வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸோட அளவுகள் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க வேணுங்கிறவங்க. இப்போ பட்டியும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் கிராஸ் பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரிமைனிங் இருக்க கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.